உடலை வைத்துத்தான் இந்த உலகத்தில் நமக்கு இருப்பிடமே. ஒருவருடைய வாழ்வில் லட்சியம் எவ்வளவு பெரிதாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அதற்கு இந்த உடல் நலம் ஒத்துழைக்கவில்லை என்றால் பாதி கிணறு தாண்டிய நிலைதான். இந்த பிரம்மாண்ட கட்டமைப்பை பற்றி நான் கூறுகிறேன். தேகம் அது என்னவென்றால், குருபரனே எலும்புதனை காலாய் நாட்டி மாறுபடா எலும்புக்கு துவாரமிட்டு வன்மையுடன் நரம்பினால் வலித்து கட்டி தேறுதலாய் ரத்தம் அதை உள்ளே ஊற்றி தேற்றமுடன் அதன் மேலே தோலை மூடி ஆறுதலாய் வாய்வுதனை உள்ளடக்கி அப்பனே தேகமென்ற கூறுண்டாச்சே. ஐந்தரை ஆண்டுகளாக நான் படித்த கருத்துகள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பதிக்கப்பட்டிருக்கிறது.
பலே.
என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், இன்றைக்கு மக்கள் கையளவு மருந்துகள் உண்கிறார்களே, இதற்கு வேறு வழியே இல்லையா? என்னை பொறுத்தவரை இந்த மனம்தான் நம்முடைய முதல் மருத்துவர். இந்த உள்ளம் சொல்லும்படி நம்முடைய உடல் நடந்து கொள்ளும். ஆனா நாம் என்ன செய்யறோம்? பச்சை காய்கறிகளும் பலரச சுவை நிறைந்த உணவுகளும் இங்கே பொதிந்து கிடந்தாலும் அதிக சர்க்கரையும் உப்பும் பொரித்த உணவுகளை தேடித்தானே இந்த மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. இதைத்தான் பட்டினத்தார் சொல்வார், மனம் ஒன்று நினைக்க வாய் ஒன்று சொல்ல மெய் ஒன்று செய்ய என் செய்வேன் கட்சி ஏகம்பன் என்றார்.
ஆஹா ஆஹா.
என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். நீங்கள் உங்கள் உடலுக்கு உண்மையாக இருக்க முடியுமா என்று பரீட்சை வையுங்கள். நாங்கள் உள்ளங்கை அளவிற்கு மருந்துகள் தராமல் சிகிச்சை அளிக்கிறோம் சொன்ன.
அடடா.
அடடா.
இன்றைக்கும் செல்லும் வழியிலேயே மாரடைப்பால் மரணமடைவோரது செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எப்படி ஒரு ஆலயம் அவ்வப்போது பராமரிக்கப்படுகிறதோ, நாமும் இந்த உடலை வருடத்திற்கு ஒரு முறையாவது சோதனை செய்து கொண்டால் பல மரணங்கள் இங்கே தடுக்கப்படும். ஒருத்தர் கேட்டார், கடவுள் எங்கு இருக்கிறார்? திருஞான சம்பந்தர் சொன்னார், நோயுளார் வாயுளார்னார். நோய் இருப்பவனுடைய வாயில் போய்ப்பார், கடவுள் அங்குதான் இருக்கிறார். மருந்துகளின் சிறையில் இருந்து விடைபெற இந்த மருத்துவரின் சில ஆலோசனைகள். சூரிய ஒளி இந்த உடலை தழுவட்டும், மன அழுத்தம் வேண்டாம், மனம் விட்டு பேசுங்கள், இரவோடு நட்பு கொண்டு இனிமையாக உறங்குங்கள். இந்த உரையின் மூலம் நான் பதிய வைக்க விரும்புவது ஒன்றுதான், இயற்கையும் அறிவியலும் ஒன்றிணைய வேண்டும். இயன்றவரை இந்த உடலுக்கு நன்மைகள் சென்றடைய வேண்டும். இளமையில் இறப்புகள் அறவே மறைந்திட வேண்டும். முதுமையே இந்த உடலை கண்டு வியந்திட வேண்டும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
இதுவே என் விருப்பம். விடைபெறுகிறேன். நன்றி.